குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே என்னையா மாட்டி விட்டு பாட்டுப்படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு மச்சு அப்ப நான் ஒன்ன விடுற தம்பி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு பேய் முடிச்சு போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்க இல்ல மந்திரவாதியா தம்பி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரே ஆனா வர மாட்டாரே ஏ சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதின்னு ஒத்துக்கிற மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்களை விட்டு நாலு சாத்து சாத்துங்க கோத்துக்குருவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சிய வச்சுக்கிட்டு பேய்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா அவர்தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி வாங்கடா பிள்ளையாரப்பா நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கு தெரியும் என்ன பிள்ளையார அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் பிள்ளையார் இல்ல பண்ணையார்

உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நல்லா நினைச்சேன் கூத்தா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி இது என்னமா புது சோதனையா இருக்கு அம்மங்கிட்ட உத்தரவு கேக்குறாரு போல சரி வாங்க போலாம் எங்கயா போறது யோ நான் மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் யோ வயிற்றுல கிளம்பாதீங்கயா ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க போங்கடா யோ நீ வர முடியுமா முடியாதா வர தானே ஆமா ஆமா நான் முடியாத அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் ஓட்டிட்டு வாங்கடா ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் என்ன ஆடா மாடா ஓட்டு கேடா தண்ணா பாராய் பாராய் ராஜயோகமே பாராய் வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் தம்பி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி இதெல்லாம் சின்ன உதவி தானங்க பார்த்து ஓட்டிட்டு போங்க போ போ எங்க பண்ண பண்ண நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது அந்த வண்டி மேல உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான் அவன் தான் என் சிஷ்யன் அப்படியா ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும் கையும் ஓடாது காலும் ஓடாது அதுக்கு நான் என்னங்க செய்யறது நீங்க போய் சிஷ்யா வான்னு கூப்பிடுங்க அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான் காலில் மூணு எத்து எத்துங்க மூணாவது எத்துல தான் ஒத்துக்குவான் அப்ப அவனை எத்தியே கூட்டிட்டு வந்துடுறேன் ஏ மீச ஆள விட்டுராத தாடி பின்னாலவொட்ட முன்னால போ என்ன அந்த ஆளு மறுபடியும் எடக்கப்படுறானா ஆஹ் அதெல்லாம் இல்ல ஒத்துக்கிட்டாரு நீங்க முறைபுடி நானா நான் எதுக்கு நீங்க தான் அந்த அளவுடைய சிஷீனா முல்ல ஏ சீசன் முள்ள கொசின் போயா இப்படியெல்லாம் கூப்பிட்டா நீ வர மாட்டேன்னு அவரு சொன்னாரு மூணு எட்டு எடுத்துனா தான் நீ வருவ நீ எத்தனை சரி குத்தனாலும் சரி நான் அந்த ஆளும் சீசன் இல்ல போகயா

வந்துட்டான அடிக்கிற்கு ஒரே ஒரு பொண்ணாட்சி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன் அதுக்குள்ள அவளுக்கு பேய் பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரினா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது காண்டாது இல்ல குருவே ஆமாண்டா பேசுடா உன் ஆசை பேசு மண்டரவாதி நீங்க அந்த ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழ மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்க எடுத்துக்க மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவன் முடிக்கிட்டு பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா சரி கிளி கூண்டுக்குள்ள இருக்கேன் கூட்டுக்குள்ளையா கோண்ட என் பொண்ணு கேக்குறீங்களா கிளி கிளி உள்ள இருக்குது போய் பாருங்கிட்டு பலது கால எடுத்து வச்சு உள்ள போங்க ஓ ஆஹா கிளினா கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பார்த்தேன்னா உடனே நான் புடிச்சிருப்பேன் யாருடா நீ யாருடா வா மரியாதை குறையற மாதிரி இருக்கு நான் தான் ਮੰத்ரவாதியா

வண்டி மையி மண்டை ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டுவாங்க அதெல்லாம் சீக்கிரம் போய் எடுத்துருவாங்க அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா அது அவர் தலையில இருக்க அவர் தலையில் இருக்கிற புடுங்க முடியாது வேணா குடிச்சு எடுக்கலாம் நாய் நரமுடி நாள் கொண்டு நாய் முடியா அதுல முடியா பின்ன குற முடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிக்காது மந்திரமா வடங்க என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா என்ன வம்புல மாட்டி இப்ப இப்போ நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு பதினெட்டு மன்ன சொல்லு விட்டா ஓடி போயிருவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாயை காட்டுங்க

இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிராத வேணா கையில கொடுத்துட்டு சந்தையில கொண்டு போய் வித்துறேன் என்ன மன்னிச்சிடுங்க என்ன ஒன்னும் செஞ்சிடாதீங்க உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல பேய் உனக்கு பிடிக்கலையா எங்க அப்பா என்ன வயசான மாப்பிளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு அவருக்கும் வயசாயிடுச்சா அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்ச நிஜமா தான் சொல்றியா சத்தியமா சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன் நானும் மந்திரவாதி இல்ல மந்திரவாதி மாதிரி நடிச்சேன் நடிச்சீங்களா பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கி நடிக்காம இருந்தா விடுவானா